Welcome to my சேனலுங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி. கொத்தமல்லியை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. கொத்தமல்லியை மேலாக தான் தூவுவோம். இப்போ அதை வச்சு ஒரு குழம்பே செய்ய போகிறோம். தேவையான பொருள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு தனியா, ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் எள்ளு, கொஞ்சமாக துவரம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு மிளகு, ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு பல்லு தேங்காய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுக்கிறோம். கொஞ்சோண்டு தண்ணியில் ஊறினா போதும். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். வாணலியில் இந்த பொருளெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்க போகிறோம். அதாவது எண்ணெயில் நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இப்போது எடுத்து வச்சுருக்க பொருளை கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு தனியா, எள்ளு, துவரம்பருப்பு, தேங்காய், பூண்டு, காஞ்ச மிளகா, மிளகு இவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அதாவது மிக்சியில் நம்ம அரைக்க போகிறோம், அதனால நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இவங்க சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ நல்லா வறுபடும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இவங்க வறுபட்டுட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை கொஞ்சமாக எடுத்துட்டோம் இல்லையா, அந்த கொத்தமல்லியும் போட்டு அவங்களையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கிடட்டும். கொத்தமல்லியும் நல்லா சுருண்டுடட்டும். இவங்களை ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சர் ஆறின பிறகு இவங்களை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறோங்க. இப்போது இந்த இந்த வறுத்து வச்ச பொ பொருளோட கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி, அந்த புளியை போட்டுக்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, இவங்க எல்லாத்தையும் போட்டு நம்மளால் நைஸாக அரைக்கிற முடிய வரைக்கும் அரைச்சி வச்சுருவோம். இப்போ அதே வாணலியில் நல்லெண்ணெயை தான் நம்ம விட போகிறோம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ நல்லா இருக்கும் குழம்பு. நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க, கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் போட்டால் போதும் கடுகு. எண்ணெய் நல்லா காயட்டும். கால் ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு நாலே நாலு வெந்தயம் இருந்தால் போதும் குழம்போட ருசிக்கு. நாலே நாலு தாங்க வெந்தயம் போடணும். நாலு வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனேவே சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம் தான் எடுத்தேன். ரொம்ப சின்னதாக எடுத்துருக்கிறேன் வெங்காயம். அந்த வெங்காயத்தை எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு பொடியாக நறுக்கிட்டு அவங்களையும் நல்லா இந்த நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது தலையிலேயே ஒரு நாலு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. இவங்க ரெண்டு பேர் நல்லா சுருண்டு வரட்டும். நல்லா கலக்கி விடுங்க. வெங்காயம் தாங்க மெயின், நல்லா வதங்கணும். இதில் நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா இருக்கும். இப்போது வதங்கின வெங்காயத்துக்கு அப்புறம் அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அவங்கள நம்ம விட போகிறோம். அவங்களையும் விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த திக்காக இருக்கிற விழுதை நல்லா வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா கலக்கி விட்டுருவோம். அவங்க நல்லா கலந்து ஒன்று சேர்ந்து வெங்காயம் இந்த அரைச்ச விழுது எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும்.
இப்போ மிக்சி ஜாரை அலம்பி வச்சுருப்போம், கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி வச்சுருப்போம். அந்த தண்ணியை உங்களுக்கு எவ்வளோ அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றுனா போதும். நான் இவ்வளோ தான், கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேனே நான். இப்போது எங்கள் நாலு பேருக்கு குழம்பு இது போதும். அதனால் நான் நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. நான் குழம்ப சிம்மில் வச்சே செய்யுங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லெண்ணெய் நம்ம விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த நல்லெண்ணெய் இந்த குழம்போட சேர்ந்து நல்லா கொதித்து பிரிஞ்சு வரும். அப்போ தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு இன்றைக்கி குழம்பு ரெடி ஆயாச்சு. இப்போ நான் வந்து எங்கள் மாமியார் வைக்கிற மாதிரி சாதம் வைக்க போகிறேன். நான் வந்து இட்லி பானையில் தான் சாதம் வைப்போம். முக்கால்வாசி இட்லி பானையில் தான் வைப்போம். சாதம் வந்து வடிக்க மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்றைக்கி தேவையான சாதத்தை நான் இட்லி பானையில் களைஞ்சி வச்சாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அந்த சாதம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி உதிரு உதிராக சாதம் இருக்கும். ஆனால் குழஞ்சி வயசானவங்க கூட சாப்பிட்லாம். அந்த அளவு சாதம் வந்து நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். ஒரு சாதம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் கேரண்டியாக சொல்லுவேன், இந்த சாதம் நைட்டு வரைக்கும் கூட தாங்கும், மறுநாள் கூட தாங்கும். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு அப்பளம். அவ்வளவுதாங்க இன்றைக்கி சமையல் இவ்வளவுதான். சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு சுட சுட சாதத்தை போட்டோமா, இந்த கொத்தமல்லி குழம்ப வச்சோமா, தொட்டுண்டு அப்பளத்தை தொட்டுண்டு சாப்பிட்டோமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.